Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ Parvathy எப்படிப்பட்ட வன்மம் வக்கரம் பிடிச்சவங்க அப்படின்னா, தன் கூட இருக்கிற நபர், தனக்காக என்றைக்குமே ஒரு துணையாக நிற்கிற ஒரு நபரை கூட சந்தேகப்பட்ட துரோகின்னு முத்திர குத்துற ஒரு பர்சன் தான் அவங்க. Kamrudin அவங்க கூட பல நேரங்களில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நின்று இருக்காரு. யாருமே இந்த வீட்டில் இல்லாத டைம்லையும் அவங்களுக்காக நின்று இருக்கார். அவங்களுக்கு Parvathyக்காக உண்மையாகவே திவாகர் அண்ட் Kamrudin வந்து பல இடங்களில் நின்று இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபரையே அவள் என்ன யூஸ் பண்ணியிருக்கா, அவள் கேமுக்காக தான் என் கூட இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி இப்போ ரம்யா கூட புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ Parvathy நேற்று நைட்டு இதை போய் அமித் கிட்ட வேற புலம்பிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி போயிட்டு இருக்கு, பட் அதெல்லாம் வேணாம், நான் அதுக்கு டாட் வைக்க போறேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னாங்க. மேடம், இந்த கான்வர்சேஷன் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஞாபகம் இருக்கா? Kamrudin, அரோரா, Parvathy மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது லைக் டே ஷிஃப்ட்டுக்கு யாரு, நைட் ஷிஃப்ட்டுக்கு யாரு, ரெண்டு ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி நீங்கள் தானே முதல்ல இப்படி தானே ஆரம்பிச்சிங்க. நீங்கள் தான் அதுலேயும் டே ஷிஃப்ட் யார் நைட் ஷிஃப்ட் யாருன்னு கேட்டது நீங்கள் தானே. ஸோ முக்கோண காதல் கதையிலேருந்து ஆரம்பிச்சதே நீங்கள் தான். எப்படி உங்களுக்கு லவ் வந்துச்சு? இப்போது கண்ணில் அடிப்பட்டதுக்கப்புறம் அவர் ஐஸ் பேக் வச்சதெல்லாம் இப்போ ரீசெண்டாக நடந்தது. பட் அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு வல்கரான கான்வர்சேஷனில் தான் உங்களுக்கு கம்ருதீனை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ முக்கோண காதல் கதையிலிருந்து தான் இந்த காதலே ஆரம்பிச்சதுன்னு தான் உண்மை. பட் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அமித் கிட்ட, ஆனால் எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, அது என்னோட வீக்னஸ் ஆகிக்கிட்டு வருது. ஏன்னா அவனுக்கு வந்து அவ அரோரா இப்படி தான் பட்டவ, அரோரா இப்படி தான் பண்ணுவா, ஆனால் இந்த நாய்க்கு எங்கே அறிவு போச்சு, அவ கூட சேர்ந்துக்கிட்டு அவன் என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்கான், அதனால இதுக்கு நான் ஒரு டாட் வைக்க போகிறேன் அப்படின்னு அவரும் வச்சு தொலை கேமாக ஆடு அப்படின்ற மாதிரி அமித் சொல்லிட்டார். அண்ட் இன்னைக்கு காலையிலேயும் உட்காந்து ரம்யா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. லைக் அவன் வந்து என்னை யூஸ் பண்ணி கேம் ஆடி இருக்கானோ அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு. ஏன்னா ரம்யா சொல்கிறாங்க, ஓகே இந்த வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வரதான் செய்யும், ஏன்னா பல நேரங்களில் அவன் உனக்காக நின்று இருக்கான், யாருமே இல்லாமல் நீ சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கூட உனக்காக வந்து நின்று இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது Parvathy சொல்கிறாங்க, ஆமாம் அவன் என் கூட நின்று இருக்கான், ஆனால் எனக்கு என்னமோ அது டவுட்டாக இருக்கு மச்சான், இப்போ ஒரு வேளை அவன் என்னை யூஸ் பண்ணியிருக்கானோ, அவனை காட்டுறதுக்காக அவன் இங்கே இருக்கான், அவன் ப்ரெசன்ஸை காட்டணும் அப்படின்றதுக்காக என் கூட வந்து சண்டை போட்டிருக்கானோன்னு எனக்கு தோணுது. லைக் பல சண்டைகள் வந்து Parvathy ஏதாவது கேட்பாங்க, சண்டை போடுவாங்க. அப்போ இவரும் சப்போர்ட் பண்ணிட்டு சபரிக்கிட்டே ஆகட்டும் யார்கிட்டனாலும் சண்டை போட்டிருக்காரு இல்லையா. ஸோ தன்னோட ப்ரெசன்ஸை காமிக்கணும், கம்ருதோட ப்ரெசன்ஸை காமிக்கணும் அப்படின்றதுக்காக Parvathyக்கு சப்போர்ட் பண்ணி நின்று இருக்கார் அப்படின்ற மாதிரி Parvathyக்கு தோணுதான். ஸோ என்னோட கேமை வச்சு அவன் விளையாடி இருக்கானோன்னு எனக்கு தோணுது. ஒருவனுக்காக படைக்கப்பட்டவள் இல்லையா, ஸோ நான் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ட்ராவல் ஆகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பொண்ணு வெறுப்பேற்றணுன்றதுக்காகவே பண்ணுது. அரோராவும் சரி கமருதீனும் சரி பல தடவை சொல்லிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அண்ட் மோர் ஓவர் இது வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஏஜ் ஜோக்ஸ் 18+ கண்டென்ட் இது வரைக்கும் அவங்க டிஸ்கஸ் பண்ணது கிடையாது. இவங்களா ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணி வச்சுட்டு இப்படி தான் இவங்க இருக்காங்க, அரோராவோட வெளியுலக வாழ்க்கையை கனெக்ட் பண்ணி அவங்க இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அரோரா எப்படிப்பட்டவ, அவ கூட போய் சேர்ந்து இவன் வெறுப்பேற்றிட்டு இருக்கான், அந்த பொண்ணே என்னை வெறுப்பேற்றினாலும் இவன் தானே பேசணும் அப்படின்னு ஏன் உங்களால் அந்த டிஃப்ரென்சியேஷன் பண்ணி பார்க்க முடியல? அவர் ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்றாரு. உங்களுக்கு இந்த வீட்டில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு போய் வேணும் அப்படின்னா எஃப்ஜேவை மச்சான்னு சொல்லி எஃப்ஜே கூட பேசுவீங்க, இவர் கூட திவாகர் கூட பேசுவீங்க, பிரஜின் கூட பேசுவீங்க, அப்படி உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நீங்கள் பேசுகிற மாதிரி அவருக்கு ஒரு பாண்ட் இருக்குது. அரோரா பல நேரங்களில் கம்ருதீனுக்கு சப்போர்ட்டாக நின்று இருக்காங்க. பிரவீன், Kamrudin அண்ட் பிரஜின் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராங்க் பண்ணாங்க. அந்த டைம் எல்லாருமே நினச்சது கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சாங்க. அந்த நேரத்தில் கூட அவன் தனியாக இருக்கான் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் அரோரா தான் போய் Kamrudin கிட்ட பேசி சரி விடு நீ கோபப்படாத அப்படின்னு கன்சோல் பண்ணாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு அரோராக்கு தெரியாது இது ப்ராங்க்னு. பட் இருந்தாலும் அவன் ரெட் கார்டு வாங்கிட்டு போகிறான், அவன் மேலே என்ன கெட்ட பேர் வந்தாலும் அவன் கூட நான் அந்த இடத்துல சப்போர்ட்டாக நிற்பேன், அவன் மேலே நான் ஒரு கன்சர்ன் காட்டுவேன், அவன் தனியாக இருக்கிற நேரத்தில் நான் அவனுக்கு சப்போர்ட்டாக நிற்பேன்னு கம்ருதீனுக்கு சப்போர்ட்டாக அரோரா நின்று இருக்காங்க. அரோராக்கு உடம்பு சரியில்லையா, Kamrudin போய் ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஸோ இதெல்லாம் ஒரு அழகான பாண்டிங் தான். இந்த 30 நாளுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் உங்களுக்கு கிரியேட் ஆகிற மாதிரி அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டிங் கிரியேட் ஆயிருக்கு. அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும், உங்கள் ஃபீலிங்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, Kamrudin என்னை புரிஞ்சுக்கணும், அதே மாதிரி அவரோட ஃபீலிங்ஸ்க்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா உடனே அவங்க மேலே ஒரு தப்பான அக்யூசேஷன் வச்சிடுறது. Kamrudin வந்து என் கூட சேர்ந்து தான் கேம் விளையாடிருக்கான், என்னை யூஸ் பண்ணியிருக்கான், அவன் கேமை காட்டுறதுக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்றீங்க. இல்லை அவருக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவன் அன்வான்ட் டச் பண்ணியிருக்கான், அவன் வந்து பவுண்ட்ரி, நான் ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணியிருக்கேன், அதை தாண்டி பிஹேவ் பண்ணியிருக்கான் அப்படின்றீங்க. உங்கள் கூடவே பல தடவை திவாகர் எல்லா பிரச்சனையும் கூட நின்று இருக்கார். நீங்கள் வீம்புக்கு சாப்பிடாம கோச்சிட்டு இருந்தா கூட மனுஷன் சாப்பாடு கொண்டு வந்து பாரு சாப்பிடு பாரு அப்படின்னு உண்மையான அன்பை காமிச்சிருக்கார். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷனே இவங்க Kamrudin கிட்ட சொல்லியிருக்காங்க. திவாகர் அண்ட் Parvathy க்குள்ள ஒரு சண்டை வரும்போது அவங்க Kamrudin கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, கம்மு இவர் இருக்கார்ல இந்த ஆளு சரியே கிடையாது, தங்கச்சி தங்கச்சின்னு பேசுவார், அப்புறம் டார்லிங்னு எப்போ என்னோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சதோ அப்போ இருந்து என்கிட்ட பொண்ணு கேட்கணும், எங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கணும்னு சொல்றாரு, யார் இவர், இவர் கூட சேராமல் இருக்கிறதா எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த Parvathy யாரை தான் இது வரைக்கும் குறை சொல்லலை, எல்லார் மேலேயும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருந்தா இந்த உலகமே உங்களுக்கு தப்பாக அகைன்ஸ்டாக இருக்க மாதிரி தான் தோணும். எல்லாருக்குள்ளேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும், யாருமே 100% பர்ஃபெக்ட் கிடையாது. அப்படி இருக்கும்போது அக்செப்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், எல்லாரும் தப்பு, நான் தான் சரி சரி இப்படியே நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நாளைக்கு இந்த மக்கள் மேலே இருக்கிற வெறுப்பை உங்கள் மேலேயே திரும்பும். இந்த உலகமே தப்பாக இருக்குது, நான் மட்டும் ஏன் சரியாக பிறந்தேன், இவ்வளோ அறிவான அழகான புத்திசாலியாக நான் மட்டும் ஏன் பிறந்தேன் அப்படின்னு உங்களுக்கே உங்கள் மேலே வெறுப்பு வரும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மனுஷங்க மேலே நம்பிக்கை வைங்க, காதை கொடுத்து கேளுங்க, என்ன பேச வராங்கன்னு கவனிங்க, நான் தான் கரெக்டு அப்படின்னு ஆடாதீங்க. நமக்கு ஒருத்தரை உண்மையாகவே பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்மளும் கொஞ்சம் அவங்க பார்வையிலேருந்து பார்த்து ரசிக்க கற்றுக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு பிடிச்சதான் நீ செய்யணும். இப்போது நேற்று நைட்டு கூட Kamrudin சொல்லிட்டு இருக்காரு, அரோரா அண்ட் வினோத் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, Parvathy நான் நைட்டு இப்போ தூங்க போகிறேன், என் மூஞ்சிலே தண்ணி சப்புன்னு தூக்கி மூஞ்சிலே எறிகிறா, அப்புறம் என் தலையில் அடிக்கிறா, அதுவும் எரும மாடு மாதிரி கையை வச்சுக்கிட்டு மண்டையில் அடிக்கிறா, முதுகில் அடிக்கிறா, இதெல்லாம் நான் ஒரு நாள் சொல்ல போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். ஸோ Parvathy யை பொறுத்த வரைக்கும் அவங்களால டேரெக்டாக போய் அவங்க தப்பை ஒத்து சாரிடா அப்படின்ற மாதிரி பேசுகிற நபர் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இன்டெரக்டாக அவர் கூட அடிக்கிறது, விளையாடுறது, இதெல்லாம் வச்சு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏன் இந்த அளவுக்கு உங்களோட ஈகோ இடிக்குது? யார்கிட்டனாலும் ஈகோ எதுக்கு பார்க்கணும்? உங்களுக்கு தோணுது உண்மையாகவே அவர் கூட போய் பேச்சப் ஆகணும் அப்படின்னு தோணுதுன்னா உங்களோட மனசார அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போக வேண்டியது தானே. ஆனால் மன்னிப்பும் கேட்க மாட்டாங்களாம். அட் the same time இப்படி சின்ன சின்னதாக விளையாடுவாங்களாம். அவர் உடனே அக்செப்ட் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவன் எத்தனை தடவை தான் முட்டாளாக இருப்பான். அவன் முட்டாள், மறுபடியும் போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவான், அது வேற விஷயம். விஜய் இல்லைன்னா அஜித் அப்படின்னு நான் போகிற ஆள் அப்படின்னு தெரிஞ்சும் அவர் உங்க கூட பேசிட்டு இருக்கார். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன முட்டாளாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அண்ட் ரம்யா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ வந்து இப்போ சென்னையில் இத்தனை வருஷமா ஒரு 10 வருஷமா தனியாக சென்னையில் சர்வை பண்ணுற, ஆனால் நீ ஒரு மதுரை பொண்ணு, உனக்கு உன் புருஷன்றவன் உனக்கு மட்டும்தான் வேணும்னு ஆசைப்படுவ, அதனால நீ யோசிச்சு டிசைட் பண்ணிக்கோ அப்படின்றாங்க ரம்யா. எனக்கு புரியல, அது என்ன ஸ்டீரியோ டைப்? மதுரை பொண்ணுனா வந்து இப்படி தான் இருப்பாங்க, சென்னை பொண்ணுனா இப்படி இருக்க மாட்டாங்க, மதுரை பொண்ணு மட்டும் தான் பொசசிவாக அப்படியே லவ்வபிளாக இருப்பாங்களா, சென்னை பொண்ணுங்களாம் யார் கூட வேணாலும் என் புருஷன் யார் கூட வேணாலும் சுற்றிட்டு வரட்டும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா? ரம்யா என்ன பேசுறீங்க, எனக்கு புரியலையே இதெல்லாம். அண்ட் இவங்களும் ஆமாம் ஆமாம் உள்ளுக்குள்ளே நான் ஒரு மதுரை பொண்ணு, என் தாட்ஸ் இப்படி தான் இருக்கும். என்னங்க தாட்ஸ் உங்களுக்கு? இந்த 30 நாளுக்குள்ளே இந்த இருக்கிற 20 பேருக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வருது, அந்த ஃபீலிங்ஸ் நாளைக்கு வெளியே போயும் இருக்குமா? அப்படி உண்மையாகவே உங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னா வெளியே போய் வெளி உலக ஆளுங்களெல்லாம் பார்த்துட்டு அப்புறமும் இந்த ஃபீலிங்ஸ் இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளே 20 பேர் இருக்கும்போது நமக்கு ஒருத்தர் இமோஷனலாக பேக்கப் கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் அதை உடனே லவ்னு நினச்சி லவ்வருக்கு வேறு எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கக்கூடாது, எந்த ஃபீலிங்ஸும் அவனுக்கு இருக்கக்கூடாது, என் காலுக்குள்ளே வந்து கிடக்கணும், நான் என்ன அடித்தாலும் அவன் காலுக்குள்ளே வந்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த மாதிரி ஒரு bossy attitude. Okay, anyways Parvathy, உங்களையும் நம்பி அடடா எங்கள் பாரு வேற லெவல் கேமர், எங்கள் பாரு இல்லைன்னா ஒரு ப்ரோமோ கிடையாது, எங்கள் பாரு தான் பெஸ்ட் அப்படின்னு ஒரு கூட்டம் கதறிட்டு இருக்கு. அவங்களுக்காகவாது இந்த லவ் எல்லாம் தூக்கி வச்சுட்டு கொஞ்சமாக கேம் விளையாடுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கும் நல்லது. உங்களை இத்தனை நாளாக முட்டாள்தனமாக பிளைண்டாக நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு நம்பிட்டு இருந்த கமருதீனுக்கும் நல்லது. ஏன்னா Parvathy, உங்களால் யாருக்கும் உண்மையாக இருக்க முடியாது, உங்களால் மற்றவங்களுக்கு நிம்மதியான சந்தோஷத்தை கொடுக்க முடியாது, எல்லாரையும் ஒரு சந்தேக பார்வையோட எல்லார்கிட்டையும் வன்மம் வக்ரம் காட்டுறதான் Parvathy நீங்கள். ஸோ இப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் உங்கள் கேமையும் ஸ்பாயில் பண்ணி இன்னொருத்தர் கேமையும் ஸ்பாயில் பண்ணி நடுவில் ஒரு பொண்ணு பேரையும் கெடுத்து அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல்? நீங்கள் எப்போதும் பொங்கலை உங்கள் வன்மத்தையும் வக்கரத்தையும் காட்டுங்க, அதுதான் இந்த சீசனுக்கு செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.